அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி இட்லியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒரு கிரீன் சட்னி. இந்த கிரீன் சட்னி எப்படி அரைக்கலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம இந்த சட்னி பண்ணுறதுக்கு நம்ம வதக்கிக்கலாம். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன்னு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நம்ம இதெல்லாம் வதக்கிட்டு அரைக்கணும். ஒரே ஒரு சின்ன பீஸு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். கட்டி பெருங்காயம் போட்டு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு பெருங்காயம் செவந்துருச்சு. நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து அது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நான் கீறி வச்சுருக்கேன். ஏன்னா முழுசாக போட்டுறதை வெடிக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுருங்க. இது கொஞ்சம் காரமாக இருக்கும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் லைட்டாக நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் நல்லா லேசாக கண்ணாடி பதத்தில் வதங்கினோடனே நம்ம இது கூட ஒரு கை கருவேப்பிலை வச்சுருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவு வச்சுருக்கேன், போட்டுக்கிடுவோம். நல்லா வாசனை டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். நம்மளுக்கு கருவேப்பிலை வதங்கிடுச்சுன்னா நம்மளுக்கு அந்த பச்சை வாசனையாக அடிக்காது, ஒரு விறுவிறுப்பு தன்மை இருக்கும். அந்த மாதிரி இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக சின்ன பீஸ் புளி ஒன்று சேர்த்துக்கிடுவோம். புளி அது கூட சேர்ந்து வதங்குச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்து அடுப்பை அமர்த்திடுவோம். அடுப்பை அமர்த்திட்டு நம்ம வந்து கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கிடுவோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஏன்னா அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது போட்டாக்க கலர் ரொம்ப மாறிடும். இப்போ கொத்தமல்லி தழை வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே நான் வந்து ஒரு ஸ்பூனு உடச்சக்கடலை வச்சுருக்கேன், பொட்டுக்கடலை, அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இது லேசாக ஒரு ரெண்டு கிண்டு கிண்டுனா போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியான சட்னி இது. ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அரைச்சிட்டு வந்து நம்ம ஒரு சின்ன தாளிப்பு கொடுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ஆறிடுச்சு. இப்போ அரைக்க போகும்போது ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிடுவோம். அதே மாதிரி உப்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துட்டு தாளிப்பு பார்க்கலாம். நம்ம சட்னி அரைச்சாச்சு. அதே கடாய் வச்சுக்கலாம். அதே பாத்திரம் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம் தாளிப்புக்கு.
கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிடுவோம். கடுகு பொரியட்டும். இப்போ நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சிச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குருவோம். சேர்த்துக்கிட்டு நான் வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு மூணு நாலு வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். நல்லாயிருக்கும் இந்த வெங்காய வாசனை. இந்த பச்சை பூண்டு போட்டு அரைக்கும் போது அது ஒரு வாசனை. பூண்டெல்லாம் பச்சையாக நம்மளால் சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நம்மளால் பச்சையாக சாப்பிட முடியாது. இந்த மாதிரி சட்னிகளில் போட்டு அரைச்ச நம்ம தேங்காய் சட்னிலாம் அரைக்கும் போதெல்லாம் பச்சை பூண்டு பச்சை இஞ்சியெல்லாம் போட்டு அரைப்போம். அந்த மாதிரி இந்த மாதிரி பச்சை பூண்டு அரைக்கும் போது ரொம்ப வாசனை சூப்பராக இருக்குது. இந்த வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதாவது சட்னியை கூட சேர்ந்து கடித்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ரொம்ப ஸ்லோவில் வச்சுக்கிறோம். ஸ்லோவில் வச்சுக்கிட்டு நம்ம அரைச்ச சட்னியை நம்ம அது கூட சேர்த்துருவோம். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணியும் கலக்கி ஊற்றிக்கிறோம். நம்ம ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக ஒரு கொதி விட்டால் போதும். இப்போ வந்து நம்ம மிக்சி கலந்த தண்ணி எல்லாத்தையுமே நல்லா அதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக வேணாம், கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். நம்ம வீட்டுகளெலாம் எப்படி கொஞ்சம் தண்ணியாக சட்னியாக இருக்குமோ அதே மாதிரி இருந்தால் போதும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிறோங்க. ரொம்ப கெட்டியாக வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாகவே நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கட்டும். அவ்வளோதான், நம்மளுடைய கிரீன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி கூட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். சும்மா லைட்டாக அப்படி ஓரத்தில் லைட்டாக அது வந்தால் போதும். நம்ம அந்த சட்டி சூட்லேயே நம்மளுக்கு அது ரெடி ஆயிரும். இது ஏன்னா கனமான சட்டின்றனால அந்த சட்டி சூட்லேயே ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய க்ரீன் கலர் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த சட்னி அரைச்சி பார்த்துட்டு நீங்கள் அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஓரத்தில் வந்துச்சுன்னா போதும். அவ்வளோதான், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.